மதுரை விக்கிரமங்கலம் அருகே விமர்சையாக நடைபெற்ற பூரணாம்பாள் புஷ்கலாம்பாள் சமேத ஆங்கால ஐயன் ஓச்சாண்டியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா. பக்தர்களுக்கு ட்ரோன் மூலமாக புனித நீர் தெளிக்கப்பட்டது. மதுரை மாவட்டம் விக்கிரமங்கலம் அருகே கீழப்பட்டி கிராமத்தில் பூரணாம்பாள் புஷ்கலாம்பாள் சமேத ஆங்கால ஐயன் ஓச்சாண்டியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா மூன்று நாட்கள் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு சிவாச்சாரியார்கள் யாக வேள்வி பூஜைகளை நடத்தினர். நேற்றைக்கு முன்தினம் காலை கணபதி பூஜையுடன் தொடங்கப்பட்டு தொடர்ந்து மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. கிராமத்தை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் புனித நீர் குடங்களை மேளதாளங்களுடன் கிராமத்தின் முக்கிய வீதிகளாக வலம் வந்து கோவிலை சுற்றி வந்தனர். பின்பு கோவிலின் கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்பொழுது கருடன் வானத்தை சுற்றியது. இதை கண்ட அங்கிருந்த பக்தர்கள் பக்தி பரவசமடைந்த பெண்கள் சுவாமி ஆடினர். ட்ரோன்கள் மூலமாக புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு பால், தயிர் உள்ளிட்ட பனிரெண்டு திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. மகா அபிஷேகமும் நடைபெற்றது. அலங்காரம், சிறப்பு அர்ச்சனை பூஜைகள் நடத்தப்பட்ட பின்னர் அன்னதானமும் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக ஏற்பாடுகள் கீழப்பட்டி கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு அருகிலுள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.